அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் தை நான்காவது செவ்வாய்க்கிழமை மற்றும் ரத சப்தமி மற்றும் மைத்ரேய முகூர்த்தம். பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் கடன் நாம் அடைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு சீக்கிரமாக அடையும். அந்த நாளில் மைத்ரேய முகூர்த்தம் வருவது கூடுதல் சிறப்பு. இந்த ஒரு நேரத்தை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. நூறு சதவீதம் கடன் அடைவதற்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் யார்கிட்டையாச்சும் கடன் வாங்கியிருக்கிறீங்க, அவங்கக்கிட்ட கடனை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கவே முடியல, அடைக்கவே முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சா நாளைய தினம் அவர்களிடத்தில் கொண்டு போய் ஒரு சிறிய தொகையை கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக அந்த கடன் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து அடையும். ரொம்ப அற்புதமான நாள். முருகப்பெருமானை வேண்டி, சூரிய பகவானை வேண்டி, உங்களுடைய முன்னோர்களை வேண்டி, உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் இவர்களை வேண்டி உங்களுடைய கடன் அடையணும்னு சொல்லிட்டு ஒரு தொகையை வந்து நீங்கள் ஒரு கவரில் எடுத்து வச்சாலே நிச்சயமாக அந்த கடன்கள் என்பது அடையும். நிறைய கடன்கள் இருந்தால் ஒரு நான்கு ஐந்து பேர்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா நான்கு ஐந்து கவர் போட்டு அதில் பணத்தை போட்டு நூற்றி ஒரு ரூபாய் போடுங்க. போட்டுட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு சுவாமி கிட்ட வச்சு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். இந்த முகூர்த்தம் நம்முடைய ரிஷிகள் ஏற்படுத்திய முகூர்த்தம். அதனால் இந்த முகூர்த்தத்திற்கு அவ்வளவு ஒரு அற்புதமான தன்மை என்பது உண்டு. மற்ற நாட்களில் இந்த முகூர்த்தம் வரும்போது எழுபத்தி ஐந்து சதவீதம் கடன்கள் அடையும். ஆனால் அதுவே செவ்வாய்க்கிழமையில் வரும்போது நூறு சதவீதம் கடன்கள் என்பது அடையும். அதனால் நாளைய தினத்தை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரத்தில் வருது என்பதை நம்ம பார்க்கலாம். காலையில் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடத்தில் இருந்து பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை இந்த ஒரு முகூர்த்தம் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பதினோரு மணி பதினொன்றே கால் பதினொன்றரை அந்த நேரத்தில் பணத்தை வந்து எடுத்து வைங்க. பதினோரு மணி பதினைந்து நிமிடம் மத்திய நேரம் அப்படின்னு பேர் இதற்கு. அதில் வந்து எடுத்து வைங்க. அந்த நேரத்தில் முடியல அப்படின்னா இப்போ சொல்ல சொன்ன அந்த நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் எடுத்து வைங்க. எங்ககிட்ட நூற்றி ஒரு ரூபாய் இல்லைங்க அப்படின்னா ஒரு பதினோரு ரூபாயாச்சு கவரில் வந்து போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு சுவாமி கிட்ட வச்சு நல்லா நமஸ்காரம் பண்ணி நல்லா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நாளைய தினம் நீங்கள் இந்த கடன் அடைவதற்கு உண்டான பிரயத்தனத்தை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அது சீக்கிரமாக நிச்சயமாக அடையும். ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய்க்கிழமைக்கு அந்த ஒரு தன்மை என்பது உண்டு. அத்தம் கதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் நாம் கடன் கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக அடையும். இதோடு சேர்த்து இன்னொன்றும் நீங்கள் செய்யுங்க. நல்ல சக்தியான ஆஞ்சநேயர் கோவில், அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோவில் இருந்தால் போதும். அங்கே போயிட்டு ஆஞ்சநேயரை வந்து வேண்டி அவருக்கு வந்து கடுகு எண்ணெயில் தீபத்தை வந்து போட்டுட்டு அப்படியே வர வழியில் ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாட்டு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, எப்படி சாப்பாடணும் அப்படின்னாக்கா அந்த சாப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா நாம் சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோமோ எல்லா விதமான பதார்த்தங்களும் வச்சு ஒரு ஃபுல் மீல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்து அதற்கு பிறகு இந்த ஒரு பணத்தை வந்து எடுத்து வையுங்க. இந்த தீபம் ஏற்றுவது, இந்த சாதம் கொடுப்பது, இதெல்லாம் இந்த நேரத்தில் செய்யணும்னு கிடையாது. காலையில் செஞ்சுட்டு கூட கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. உங்களுடைய கடன்கள் நிச்சயமாக காணாமல் போகும். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் கடனை அடைக்க ஆரம்பிச்சிங்க, அந்த ஒரு முயற்சியை எடுத்தீங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.